ஆமா, தெரியாம தான் கேக்குறேன், யார் இந்த எம்எல்ஏ அறிவரசு? ரோட்ல நின்னு லாட்டரி சீட்டு வித்துட்டு இருந்தவ, பஞ்ச பரதேசியா திரிஞ்சிட்டு இருந்தா ஒண்ணு இந்த பாட்டாளி ஜனங்க ஓட்டு போட்டு எம்எல்ஏ ஆக்குனாங்கடா. அவங்களுக்காக நீ என்னடா செஞ்ச? என்ன செஞ்ச? குடிசையெல்லாம் கோபுரம் ஆக்குறேன்னு சொல்லி ஓட்ட வாங்கி அந்த குடிசையெல்லாம் நீயே நெருப்ப வச்சு கொளுத்தி அந்த அப்பாவி ஜனங்களை வெளியேற்றி அந்த இடத்தையெல்லாம் நீயே சொந்தமாக்கிட்டியடா. குடிசைவாசி எல்லாம் ஆதிவாசி ஆக்கியடா. இந்த உலகத்திலே கிடையாதுடா. எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ நல்ல எம்எல்ஏக்கள் உலக அரங்கத்துல இருக்காங்க. ஜப்பான்ல இருக்க குங் ஃபாங் கிங் ஃபாங் எனக்கு நெருங்கிய நண்பர். அவரெல்லாம் உன்ன மாதிரி கிடையாதுடா, எச்சக்கல நாய. ரஷ்யாவுல இருக்கிற சோ சோ சாவ உன்ன மாதிரி ஜனங்களை எல்லாம் பட்டினி போட்டு சாகடிக்கலடா. அவளை எதுக்கு? அமெரிக்காவுல இருக்கிற ஜான் பிகிட்டான் டங்குவாலா ஏழைங்களுக்காகவே உழைச்சு ஏழைங்களுக்காகவே செத்தாருடா. அவங்க எல்லாம் தாண்டா அரசியல்வாதி. ஆனா நீ இந்த தொகுதி ஜனங்களுக்கு வாங்கி பேதி. ஏதோ இடையில ஒரு சேதி. என்னுடைய கூட்டத்தை கலைக்க வேண்டும் என்பதற்காக போலீஸை ஏவி விட்டிருக்கிறார் அந்த எம்எல்ஏ அறிவரசு. டேய் டேய் அறிவரசு, உன்னை பத்தி எனக்கு தெரியாதாடா? சோமாரிக்கு சோறு தூக்குற சோமாரி நீ, கேப் மாரிக்கு கேரியர் தூக்குற கேப் மாரி நீ, பேசன் பிரிட்ஜ்ல பிச்சை எடுத்த பேமானி நீ, முண்டச்சி கிட்ட முடிச்ச முடிச்சோக்கி சிங்கிள் டீக்கு லாட்டரி அடிச்ச சில்றனே யார்கிட்ட மோதியாடா? உன் மண்டவளத்தெல்லாம் தண்டவாளத்துக்கு ஏத்திட்டு வேண்டாம், ஜாகிரதை. நான் பொம்பளை தான்டா, இருந்தாலும் சொல்றேன், என்னோட ஒத்தைக்கு ஒத்த நிக்க தயாரா? என்னடா உனக்கு எனக்கு ஒரே ஒரு வித்தியாசம், மீச மீச மீச, புரிஞ்சதாடா? பிஸ்கோத்த. ஏய், எங்கடா ஒளிஞ்சிருக்க சொம்பு? வாடா வாடா வெளியில.
வெற்றிவேல் முருகனுக்கு.